ஏன்னா நீ பையன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கடுப்பாகும். டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லும்போது கூட காண்டாகாது. பையன் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், பேண்ட்டு சட்டை போட்டு பாய் கட் பண்ணிட்டா பெண்மை இல்லைன்னு ஆயிடாதுல்ல, அது அதுவும் ஒரு பெண் தான். I feel very proud. நீங்கள் பார்க்க அழகாக இருக்கீங்க, நான் வந்து இப்படி இருக்கேன், அப்புறம் நீங்கள் வந்து ஹைட்டு ஹைட்டாக வெயிட்டாக இருக்கீங்க, நான் நோஞ்சா மாதிரி இருக்கேன், வேறு ஒன்று ஒன்றா சொல்லுவார்.
அப்புறம் திரும்ப திரும்ப கேட்டேன், ஏங்க என்ன விஷயத்தில் உங்களுக்கு எனக்கு ஒத்து போகுதுன்னு நீங்கள் கேட்குறீங்க?
உங்களுக்கு பொண்ணு கிடைக்கல, இனிமேலும் கிடைக்குமான்னு தெரியாது. எனக்கு இன்னைக்கு திருமணத்துக்கான கட்டாயம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா அன்னைக்கு எனக்கு ஃபோர்ஸ் பண்ணல, பட் என்னைக்கா இருந்தாலும் ஃபோர்ஸ் பண்ணுவாங்க.
அதாவது தூரமாக நம்ம வந்து பார்க்குறோம், போகிறோம், வரோம். நமக்குள்ளே வந்து வெளியில் நம்ம என்னவா இருக்கிறோம்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளேயோ இன்டர்னலாக நம்ம என்னவா இருக்கோங்கிறது அந்த மோட்டிவில் பழகுனா தான் தெரியும். நம்ம காதலிக்கிறோம் அல்லது திருமணம் பண்ணிக்க போகிறோங்கிற மோட்டிவில் பழகுனா தான் சில விஷயங்கள் நமக்கு தெரியும்.
அப்போ வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார், அது தெரியும் எனக்கு. கேப் ஓட்டிகிட்டு இருந்தார். நான் ஃபிசியோதெரப்பி படிச்சுட்டு இருக்கேன்றது தெரியும். மற்றபடி என்னோடய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் கூட அவருக்கு தெரியாது.
ஜனவரி ஒன்றாந்தேதி சொல் சொல்லிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த நியூஸ் வந்து ஒரு பெரிய திரும்பவும் நான் வந்து இந்த ஒரு டார்க் ரூமுக்கு போன மாதிரி திரும்ப ஒரு நாள் வந்து அன்னைக்கு வந்துச்சு.